இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Sivasuthan மரண செய்தியை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்ததாக குடும்பத்தினர் கண்ணீர். லுமுட் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த கடற்படை அதிகாரி லெப்டினன்ட் சிவசுதனின் மரண செய்தி தங்கள் குடும்பத்தினரை அதிர்ச்சியில் உறைய செய்ததாக அவரின் உறவுக்கார தம்பியான சிவனேசன் கண்ணீருடன் கூறினார். தனது அண்ணனான சிவசுதன் விமானியாகவும் பணியாற்றுவார். இதனால் விபத்து குறித்து கேள்விப்பட்டதும் அவரின் அம்மாவிற்கு தொடர்பு கொண்டேன். முதலில் அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என அனைவரும் நம்பினோம். ஆனால் சிறிது நேரத்தில் வந்த அண்ணனின் மரண செய்தி எங்களை உருக்குலைய செய்தது என செத்தியவானில் உள்ள சிவசுதன் பெற்றோர் வீட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய சிவனேசன் இவ்வாறு கூறினார். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும், அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் என் அண்ணன். எங்களிடம் மிகவும் பண்பாக நடந்து கொள்ளும் அவர் பல வழிகளில் உதவிகளை புரிந்துள்ளார் என்றும் அவர் நினைவு கூர்ந்தார். பெரிக்காத்தான் நேஷனல் இனவாத கட்சி என்ற அடையாளம் அளிக்கப்பட்டுள்ளது. பெரிக்காத்தான் நேஷனலில் மலேசிய இந்திய மக்கள் கட்சி இணைந்திருப்பதன் மூலம் அக்கூட்டணி இனவாத கட்சி என்ற அடையாளம் அளிக்கப்பட்டுள்ளது. பெரிக்காத்தான் நேஷனல் இனவாத கூட்டணி என பல தரப்பினர் குற்றம் சாட்டி வருகின்றனர் என்று சிலாங்கூர் பெர்சத்து சாயா பிரிவின் துணைத் தலைவர் கானா என்றழைக்கப்படும் எஸ் ஞான பிரகாசம் கூறினார். ஆனால் அது உண்மை இல்லை என்பது நிரூபணமாகி உள்ளது. கடந்த பொது தேர்தலில் பெர்சத்து சார்பில் நான் போட்டியிட்டேன். இந்தியர் அல்லாத கட்சி சார்பில் ஏன் போட்டியிடுகிறீர்கள் என மக்கள் பலர் கேள்வி எழுப்பினர். இன்று அதற்கான பதிலும் கிடைத்துவிட்டது. மலேசிய இந்திய மக்கள் கட்சியால் பெர்சத்து சாயாப்பில் உள்ள தலைவர்களிடையே நல்ல புரிந்துணர்வு உள்ளது. எனவே இக்கட்சி இணைத்துக் கொள்ளப்பட்டதன் மூலம் இந்திய சமுதாயத்தினர் பிரச்சனைகளுக்கு பெரிக்காத்தான் நேஷனல் முன்னுரிமை அளிக்கும் என்றும் கானா கூறினார். கோலகுபுபாருவில் வேட்புமனு தாக்கல் அறுநூற்று நாற்பத்தி இரண்டு போலீஸ் அதிகாரிகள் பணியமர்த்தப்படுவர். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. அந்நாளில் அறுநூற்று நாற்பத்தி இரண்டு போலீஸ் அதிகாரிகள் அங்கு பணியமர்த்தப்படுவர் என சிலாங்கூர் போலீஸ் படை துணைத் தலைவர் துணை கமிஷனர் டத்தோ சசிகலா தேவி சுப்பிரமணியம் தெரிவித்தார். வேட்புமனு தாக்கல் சீராக நடைபெறவும் பொதுமக்களின் அமைதியை பாதுகாக்கவும் அதிகாரிகள் அங்கு பணியமர்த்தப்படுகின்றனர். அதேபோன்று மே ஏழாம் தேதி நடைபெறும் முன்கூட்டியே வாக்களிக்கும் நடவடிக்கை மற்றும் பதினொன்றாம் தேதி நடைபெறும் தேர்தல் சமயத்தில் எவ்வித பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்துவர். இத்தேர்தலில் போட்டியிடும் கட்சியின் பிரதிநிதிகளுக்கு பிரச்சார விதிகள் குறித்து உலுசிலாங்கூர் மாவட்ட போலீஸ் தலைவர் விளக்கமளிப்பார். வேட்புமனு தாக்கலுக்கு பின்னர் பிரச்சாரத்திற்கான பெர்மிட்டுகளை கட்சிகள் பெற்றுக் கொள்ளலாம். மே ஏழாம் தேதியன்று அறுநூற்று இருபத்தைந்து போலீஸ் அதிகாரிகளும் இருநூற்று முப்பத்தெட்டு இராணுவ வீரர்களும் முன்கூட்டியே வாக்களிப்பர் என்றும் டத்தோ சசிகலா தெரிவித்தார்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுபானத்தை விற்கும் கடைகளை முதலில் கவனியுங்கள். நாட்டில் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் உணவகங்களால் மக்கள் மத்தியில் மருத்துவ பிரச்சனைகள் ஏற்படுகிறது என கூறுவதில் உண்மையில்லை. இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுபானங்களை விற்கும் கடைகள்தான் மக்களின் பிரச்சனைகளுக்கு காரணமாக உள்ளது என பிரிமாஸ் எனப்படும் மலேசிய இந்திய முஸ்லிம் உணவக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஜவஹர் அலி தாய்ப்கான் கூறினார். மக்கள் நலனில் அக்கறை கொள்ளும் சமூக ஆர்வலர்கள், அரசு சார்பற்ற இயக்கங்கள் முதலில் அதனை கவனிக்க வேண்டுமென அவர் அறிவுறுத்தினார். இரவு நேரங்களில் உணவுகளை எடுத்துக்கொள்வதால் மக்கள் மத்தியில் ஏற்படும் நோய் பிரச்சனையை களைய இருபத்தி நான்கு மணி நேர உணவகங்களின் உரிமத்தை அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டுமென பினாங்கு பயணீட்டாளர் சங்கத்தின் தலைவர் மொஹிடீன் அப்துல் காடிர் பரிந்துரைத்திருந்தார். உணவகங்கள் உண்பதற்கு மட்டுமின்றி அயராது உழைக்கும் மக்களின் ஓய்விடமாகவும் அமைகிறது. உணவகத்தை விட மதுபானங்கள் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கின்றன. எனவே இந்த விவகாரத்தில் ஆழமான ஆய்வு தேவை. எடுத்தோம் கவுத்தோம் என யாரும் எந்த முடிவையும் எடுத்துவிட முடியாது என ஜவஹர் அலி கூறினார். பூனைக்குட்டிக்கு தீ வைத்த ஆடவர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. பூனைக்குட்டிக்கு எரியூட்டியதாக சந்தேகிக்கப்படும் மூன்று ஆடவர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இச்சம்பவம் காஜாங் சுங்கை ராமால் பாரு ஸ்ரீ கண்ணாரி அடுக்குமாடி குடியிருப்பில் நிகழ்ந்துள்ளது. அந்த ஆடவர்களின் செயல் அங்குள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளதாக காஜாங் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி முகமது ஜைனால் ஜைட் அசான் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பில் அறுபத்தி மூன்று வயது மாது ஒருவர் போலீசில் புகார் செய்ததாக அவர் சொன்னார். அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் மோட்டார் சைக்கிள் நிறுத்துமிடத்தில் சுற்றித் திரிந்த மூன்று இளைஞர்களில் இருவர் எரிபொருளை அந்த பூனைக்குட்டியின் மீது ஊற்றி தீயிட்டுள்ளனர். தீ பற்றி எரிந்த நிலையில் அந்த பூனைக்குட்டி அங்கும் இங்கும் ஓடியதை அம்மூவரும் பார்த்த வண்ணம் இருந்தனர் என்று நேற்று இங்கு வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் அவர் தெரிவித்தார். பின்னர் அப்பூனைக்குட்டி அம்பாங்கில் உள்ள கால்நடை கிளினிக்கிற்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.